Friends, welcome to my channel Sri Ram Tailoring. போன தடவை வீடியோவில் நம்ம பைப்பிங் அழகாக கைக்கும் கழுத்துக்கும் சூப்பராக வச்சு படித்தோம். இப்போ என்னது பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னாக்கி நைட்டி. எல்லாருமே ரொம்ப ஆசையாக கேட்ட நைட்டி தாங்க. கமெண்டில் ஃபுல்லாக நைட்டி சொல்லித்தாங்க, கட் பண்ண சொல்லித்தாங்க, ஸ்டிச் பண்ண சொல்லித்தாங்கன்ட்டு எல்லாரும் கேட்கிங்க. எல்லார் கமெண்ட்டுக்குமே எனக்கு சூப்பராக எனக்கு சொல்லித் தரணும்னு ஆசை தான். எனக்கு அப்படி போட முடியலை. இருந்தாலும் இந்த கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக நான் பதில் சொல்லணும்னு தான் இப்போ நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 3 மீட்டர் நைட்டி துணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை எவ்வளோ அழகாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணுங்கிறத உங்களுக்கு சூப்பராக சொல்லித்தரேன். இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கட் பண்ண மட்டும் சொல்லித்தரேன். அடுத்த வீடியோவில் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லித்தரேன். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நைட்டி கட்டிங் ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு. கஷ்டமே இல்லாமல் ரொம்ப சுலபமாக அளவு நைட்டியை வச்சே போட்டு உங்களுக்கு சூப்பராக சொல்லித்தர போகிறோம். இப்போ நம்ம கடையில் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், கை நல்லா எவ்வளோ நீளம் இருக்கும், உடம்பு பெருசாக இருக்கும். நம்ம சைஸ் ஒன்று, அவங்க தர்றது ஒன்று. அதை நம்ம வந்து பிடிச்சு தச்சு, கையை மடிச்சு தச்சு, கீழே மடிச்சு தச்சு போடணும்னே போதும் போதும்னு ஆயிரும். இது நம்மளா தச்சு படிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், 150 ரூபா தாங்க. 150 ரூபாய்க்கு வாங்கி அழகா நம்ம தச்சு போட்டுடலாம். 50 ரூபா கூட தையல் கூலி வராது. ஒரே ஒரு நூல் மட்டும் தான் ஆகும். இதே இது நம்ம கடையில் வாங்கினாக்கி 300 ரூபா, 350 ரூபா. நம்ம பாதிக்கு பாதி ரேட்டை குறைச்சிக்கிட்டோம். அதனால தான் சொல்கிறேன், வாங்க நம்ம நைட்டி எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்ப்போம். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கருத்துங்க. இல்லாத மனிதன் வந்து சிறகு இல்லாத பறவைக்கு சமங்க. உண்மையிலே தான். இந்த பறவைக்கு அழகு வந்து சிறகு, மனிதனுக்கு அழகு வந்து சிரிப்பு. உண்மையிலே நம்ம வந்து மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு அடிப்படை தேவைகள் வந்து உழைப்பு தாங்க. உழைப்பு இருந்தாலே நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் நைட்டி கட்டிங் பார்ப்போம். நான் வந்து இங்க இருங்க நைட்டி மெட்டீரியல் எடுத்து வச்சிருக்கேன், அளவு நைட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த அளவு நைட்டி வச்சு தான் இந்த இதில் அளவு போட போகிறோம். அதை எப்படி அளவு போட போகிறோம்னு பார்ப்போமா? சரி, வந்து இது வரணும். ஒன்று போல் 4 துணி இருக்கட்டும். இதை சென்ட்ரு கனெக்ட் பண்ணிக்கோங்க. இங்க இருங்க, இதான் சென்ட்ரு கனெக்ட் பண்ணியாச்சா? சரி, இதான் நடுசுல உள்ள பூ பார்த்துக்கோங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் இது நடுசுல ஒரு கோடு மாதிரி வந்திருக்கு. இதை நாலாக மடிச்சு போட்டிருக்கோமா? இப்போ அளவு நைட்டி எடுத்திருக்கேன். இந்த அளவு நைட்டியை வந்து எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க. எனக்கு இதுல இருந்து கூடுதல் வந்து இது கொஞ்சம் கட்டையாக இருக்கும், அதனால கொஞ்சம் லாங்காக இதுல இருந்து ஒரு 3 இன்ச்சு கூடுதல் வச்சிருக்கேன். 3 இன்ச்சு போதும். தையலுக்கு 2 இன்ச்சு கூட்டணும், அதனால ஒரு 5 இன்ச்சு கூடுதலாக வச்சுக்கிட்டுதேன். இப்போ இதை கோடு போட்டுக்கலாம்.
கோடு போட்டாச்சு. இப்போ இதை நம்ம வச்சுக்கலாம். இப்போ மேலே எப்படி அளவு போடணுங்கிறத பார்ப்போமா. இப்போ நான் வந்து இந்த துணியை நல்லா விரித்து போட்டு கீழே வந்து எவ்வளோ நீளம் தேவையோ அவ்வளோ நீளத்துக்கு எடுத்து போட்டாச்சு. இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு மடிப்பு பக்கம் என் பக்கம் இருக்கணும். யார் வெட்டுறோமோ அவங்க பக்கம் இருக்கணும். வெட்டு பகுதியை வந்து ஆப்போசிட் பக்கம் இருக்கணும். நல்லா தெரியுதா? இது வந்து வெட்டு பக்கம் ஆப்போசிட் சைடு இருக்கட்டும். இப்போ நம்ம எனக்கு இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதில் தான் நம்ம அளவு போட போகிறோம். இந்தா இருக்குது பாருங்கள். இப்போ கழுத்து இடைவெளி வந்து மினிமம் அளவு நம்ம 2.5 வைப்போம். 2.5 குறிச்சாச்சு. இந்த 2.5 அளவில் வச்சு இங்கே பாருங்கள், இது வந்து கழுத்து இடைவெளி. இதுக்கப்புறம் இது வந்து தோள் அளவு. தோள் அளவு வந்து இது வந்து எனக்கு சின்னதாக இருக்கும், அதனால் கூட கொஞ்சம் வைக்கிறேன். 2.5. இது வந்து தோள் அளவு. இதிலிருந்து இந்த தையல்லேருந்து ஒரு அரை இன்ச்சு கூட்டி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் பகுதி இருக்கு இல்லையா, இதிலிருந்து ஒரு 2 இன்ச் 2 2.5 வரைக்கும் வச்சுக்கலாம். நான் 2.5 வச்சுருக்கேன். இப்போ இப்படி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம வளைச்சிட வேண்டியதான். உடம்பு எந்த சைஸ் இருக்கோ அந்த அளவுக்கு வளைச்சி விட்டுற வேண்டியதான். எப்படி போடுதுன்னு பாருங்க. வளைச்சி விட்டுட்டு அப்படியே கீழே வரைக்கும் எப்படி கோடு போடுதேன்னு பாருங்க. அப்படியே விட்டுற வேண்டியதான். தெரியுதா எப்படி வளைச்சி விட்டுருக்கோண்டு? கீழே வரைக்கும் அப்படி இழுத்து விட்டுற வேண்டியதான். இப்போ அவ்வளோதான். இப்போ கழுத்து இறக்கத்தை பார்ப்போம். கழுத்து இறக்கம் எவ்வளோனாக்கி மினிமம் அளவு 5. யாருக்குனாலும் 5 வச்சா போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இங்கே பாருங்க, கரெக்டாக எவ்வளோ இன்ச்சு வைக்கிறேன்னு பாருங்க. 5.25 போதும். 5.25 மார்க் பண்ணி இங்கே பாருங்க, 2.5 மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஸ்கேலை வச்சு இதில் நம்ம பாக்ஸ் போட்டுடலாமா? இங்கே பாருங்க, பாக்ஸ் போடுதேன். போட்டாச்சு. இப்போ இதில் 1 இன்ச்சு வச்சு ஒரு வட்டம், அதே மாதிரி இதில் 1 இன்ச்சு வச்சு ஒரு வட்டம். இதை இப்போ நம்ம கட் பண்ணிடலாமா? இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டு, இதில் வந்து பேக் பீஸு. இப்போ இந்த பேக் பீஸில் நம்ம 1 இன்ச்சு குறைச்சி வச்சு போட்டுக்கலாம்.
அப்போது பேக் பீஸ் ஃபஸ்ட்டு வெட்டிட்டு ரெண்டாவது நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வெட்டிக்கலாம். துணி எதுவும் மடங்கி கிடக்கான்னு பார்த்துக்கோங்க, இல்லைன்னா கழுத்து சொதப்பிரும். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நல்லா துணியை நல்லா நீட்டாக ராவி விட்டுக்கிட்டு இப்போ கட் பண்ண ஆரம்பிக்கலாம். கட் பண்ணுவோமா? ஃபஸ்ட்டு பேக் பீஸ் வெட்டுவோம். இப்படி கூட வெட்டிக்கலாம். நான் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன் இன்னைக்கு, ஃபஸ்ட்டு இந்த அது என்னது கேன்வாஸ் வச்சு நெக் மாடலை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வெட்டலான்னு பார்க்கேன். இது வந்து நம்ம நெக் மாடல் வேணும்னாக்கி இப்படி வெட்டிக்கலாம். நெக் மாடல் வேண்டான்னாக்கி இப்படியே வெட்டிக்கலாம். நெக் மாடல் வேணும்னு நீங்கன்னாக்கி இப்போ டிசைனிங் வச்சு எப்படி கட் பண்ணலாங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம வந்து ஆம்கோல் பீஸை மட்டும் வெட்டி விட்டுக்கலாம். இப்போ கீழே இருந்து வெட்டி விடுவோம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. ஃபுல்லாக கீழே வரைக்கும் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த ஷோல்ட்ரு இருக்கு இல்லையா, இதை மட்டும் நம்ம கட் பண்ணி தனித்தனி பீஸாக எடுத்துக்கிடுவோம். கட் பண்ணியாச்சு. இந்த இதில் ஒவ்வொரு பீஸை தூக்குவோம். ஒரு பீஸு பேக் பீஸு, ஒரு பீஸு ஃப்ரண்ட் பீஸு. இதை நம்ம ஃப்ரண்ட் பீஸாக வச்சுக்கலாம். நம்ம அளவு போட்டோம் இல்லையா, அளவு போட்ட பக்கத்தில் நம்ம கழுத்தை மட்டும் வெட்டிக்கிடுவோம். இதை வந்து ஃப்ரண்ட் பீஸாக வச்சுக்கிடுவோம் நம்ம மாடல் வச்சு வெட்டுறதுக்கு. இதை பேக் பீஸாக வச்சுக்கிடுவோம். நம்ம கோடு போட்டு கட்டம் போட்டோம் இல்லையா, அதை அப்படியே நம்ம வெட்டிக்கலாம். இந்தா இருக்கு பாருங்க. இதை பின் கழுத்துக்கு வெட்டிக்கலாம். வெட்டிடலாமா? பின் கழுத்து நான் சொன்ன மாதிரியே வெட்டிடலாம். வெட்டியாச்சு. சரி, இப்போ நம்ம கை பக்கம் வெட்டுவோமா? கைக்கு பாருங்க, நாலாக மடிச்சு போட்டிருக்கேன். தெரியுதா? நாலாக மடிச்சு போட்டிருக்கேன். இப்போ இதில் தான் நம்ம வெட்ட போகிறோம். கை நீளம் வந்து எவ்வளோ வைக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கி, அந்த நைட்டியில் வந்து கை வந்து கட்டை கையாக தான் இருக்கும். கொஞ்சம் இந்த நைட்டிலேருந்து கை நீள கையாக வச்சாதான் நல்லாயிருக்கும். இது வந்து 7 இருக்குது. நான் வந்து ஒரு 9 இன்ச்சு வைக்க போகிறேன். கூட 2 இன்ச்சு கூட்டி, கை கட்டையாக இருக்கும், நான் கூட 2 இன்ச்சு கூட்டி 9 வச்சுருக்கேன். இப்போ இந்த நீளத்துக்கு நம்ம மார்க் பண்ணி இப்போ வெட்டுவோம். 9 இன்ச்சு நீளம்.
வச்சாச்சு. அகலம் வந்து ஒரு 10.5 11 வச்சுக்கிடுவோம். 11 வச்சாக்கி கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் 9 இருக்கா, 9. அதே மாதிரி இதுலேயும் நம்மளுக்கு 9 இன்ச்சு வேணும். இதிலிருந்து ஒரு 3.5 இன்ச்சை கம்மி பண்ணிக்கிட்டு இப்படி நம்ம கோடு போட்டு வெட்டிடலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். அப்போ நம்மளுக்கு கைக்கும் துணி கிடச்சிக்கிட்டு ரெண்டு கையும் சேர்ந்தால வெட்டியாச்சு. கை வெட்டியாச்சு. பூச்சா இருந்துன்னா இல்லை லேசாக வெட்டியாச்சு. சரி, கை வெட்டியாச்சு. இனிமே நம்ம நைட்டி தைக்க வேண்டியதான். இந்த நைட்டி கட்டிங் வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிறத பார்ப்போமா? சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாடா, பாய்.